Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கெயின்ட் ஒயிட்டுங்க. ஒன்று நல்ல ஒரு பிங்க்கு, பேபி பிங்க்கு பாருங்கள். ஒரே இதில் ரெண்டெண்ணம் வந்திருக்குது. இது வந்து நாளைக்கு பூத்துருங்க. இப்போ நம்ம ஈவினிங் தான் எடுக்கிறோம். ஈவினிங்கில் எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது. வா, இவங்க வந்து வின்டர் ஸ்வீட்டுங்க. இவங்க வந்து வின்டர் ஸ்வீட். எல்லாம் மொட்டுக்கள்லாம் வந்துட்டுருக்குறாங்க. இவங்களாம் ப்ளூம் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இங்கேயும் பாருங்கள், அடுத்தடுத்து நிறைய இருக்குது, மொட்டுக்கள் இருக்குது. இவங்க பாருங்கள் மெனியன். இவங்க வந்து மெனியன். இப்போ இவங்க வந்து சிங்கப்பூர் ஸ்லிம். ஒரு நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு சிங்கிள் பெட்டலில் தான் இருக்கும். அழகாக இருக்கும், நல்லாவே திக்காக இருக்கும். அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. பாருங்க பாருங்க. அடுத்து இங்கே பாருங்கள், பிங்க் இம்ப்ரெஷன். ஆல்ரெடி ஏற்கனவே பூத்துருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி பூத்துருந்தாங்க. ஸோ நம்ம அப்போ பார்த்தோமா என்னன்னு தெரியல. அப்படி அடுக்கடுக்காக. ஏன்னா காலையில் வரலைங்க, எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால சரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வரல. எல்லாம் வேலையை முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நான் இப்போ வந்து எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். இங்கே பாருங்களேன். வாவ், இது அப்போ எப்போ பூத்துச்சுன்னு தெரியல, சீடே கட்டியிருக்குதுங்க பாருங்கள். இப்படி ஒரு மேஜிக் நான் கவனிக்கவே இல்லை. இது எப்படி நான் இந்த கேப்புக்கு உள்ளர போய் இப்படி எங்கேயோ உள்ளர போய் இருந்துச்சுங்க. இப்படி போய் இருந்தது, உள்ளார இருந்தது. அது பாருங்கள், சீடே கட்டியிருக்குது. Wow, super. இப்போ பாருங்க, நல்லா தெரியுது பிங்க் இம்ப்ரெஷன். நல்லா பெட்டல்ஸ் சூப்பராக அடுக்கடுக்காக இருக்கும். நிறைய வாட்டி பூக்குங்க. ஒரு ஒரு சமயம் ஃப்யூஸ் ஆகி பூத்துருக்கோம். அப்புறம் நம்ம சரியாக கவனிக்க மாட்டோம். அப்புறம் மழை சமயத்தில் பூத்துருந்தது, அதனால் நான் பார்க்கவே முடியலைங்க. இங்கே வந்து ஆரஞ்சு ஸ்ப்ரைட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. கலர் எடுக்க அந்த நேரம் சமயம் எடுக்க முடியல, மழை பெஞ்சிட்டே இருந்த கேப்பே இல்லை. இப்போ பாருங்கள், சீடே வந்துட்டாங்க அவங்க. பாருங்கள், காற்று வேறு செம்மையாக காற்று வேறு அடிக்குது, பறந்துருமோன்ட்டு பயமாக இருக்குது. பாருங்கள், ஆ வேகமாக காற்று வருது. ம் பார்த்தீங்களா? அப்படியே இதுக்குள்ளே போட்டு விட்ருவோம். பாருங்கள், சீடு காமிக்கிற அப்படியே உள்ளே போட்டுருவோம். இப்போ எடுத்துகிட்டு போய் பண்ண முடியாது. வாங்க, நிறைய மொட்டுக்கள் இருக்குது, நிறைய மொட்டுக்கள் இருக்குது.
இடம் பாருங்கள், சீடு வந்திருக்குது. அப்புறமா எடுத்துக்கலாம், இது வெடிக்கலை. சரி, இன்னும் வந்ததெல்லாம் பார்க்கலாங்க. இவங்களை பார்க்கலாம். இவங்க பாருங்கள், மத்தியானம் வந்து பார்க்கும்போது அழகாக இருந்தது. சரி, நமக்கு கேப் கிடைக்க கிடைக்கும்னு பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. சரி, ஈவினிங் தான் எடுக்கணும் போல். இவங்க வந்து ஸ்ப்ரைட் ரோஸிங்க. ஸ்ப்ரைட் ரோஸி ஆல்ரெடி இங்கே பாருங்கள், ரெண்டு பூ பூத்த பூவும் கூட நம்ம எடுக்க முடியல. சீடே வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது திரும்ப ஒரு அகேன் வந்திருக்கிறாங்க. ஸ்ப்ரைட் ரோசி. ஆமாம், ஸ்ப்ரை ஸ்ப்ரைட் ரோசி தான். அப்புறம் அங்கே ஒருத்தங்க இருக்கிறாங்க, வாங்க அப்படியே பார்க்கலாம். உள்ளே போயிட்டு இன்னும் திரும்ப களை எடுக்கணும். எல்லாமே கச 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 கசன்னு வந்துட்டாங்க. இவங்க அரூரா, கரெக்ட். இவங்க அரூராங்க. எப்படி இருக்குதாங்க, ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்கும், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ ஈவினிங்ன்றதுனால கொஞ்சம் கலர் இதாக தெரியுது. நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் லெமன் பாருங்கள், லெமன் சீடு ஆல்ரெடி நிறைய இருந்தது, எடுத்து எடுத்து போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம அந்த பல்ப்ஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டால் நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி சீட், நிறைய பேர் சொல்லுவாங்க சீடு வரல சிஸ்டர், சீடு வரல சிஸ்டர்னு. பாருங்கள், சீட் போட்டு நல்லாவே வயபிளாக இருக்கும், அதிலே போட்டுருவோம். இப்போ அடுத்தது கூட மெச்சூர்ட் ஆகிருக்குது, அடுத்து வந்துக்கலாம். சரி வாங்க, அந்த பக்கம் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் பார்க்கலாமுங்க. எட்டி போக முடியல, இவ்வளோ தான் வருது. இவங்க வந்து ரெட் சன்ங்க, எல்லாம் கலர் லைட் ஆயிடுச்சு, ரெட் சன். அப்புறம் இங்கே பாருங்கள், அப்சரா பாருங்களேன், அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி டிசைனு. இங்கே தான் ஃபுல் ஃபார்ம் ஃபினிஷிங்கில் காற்றுக்கெல்லாம் போயிடுச்சு. நல்ல ஒரு பேபி பிங்க்கு பாருங்கள், அழகாக இருக்கும் அப்சரா. செம்மையான ஒரு கலருங்க, நல்ல ப்ராடாக பெருசாக இருக்கும் அப்சரா. லீஃபுமே பாருங்கள், நல்ல பட்டையாக இருக்கும் பாருங்கள் லீஃபு. அடுத்து இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் லவ். இவங்க காலையில் இயர்லி மார்னிங்கில் விரிகிற நேரம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக பேபி பிங்க்கு தெரியும். அதுவும் கூட்டமாக இருக்கும்போது தான் நமக்கு தெரியும். இப்போ தனியாக அதுவும் ஈவினிங் நேரத்தில் பார்க்கும்போது நமக்கு அந்த ஒயிட்டாக தான் தெரியுது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஃபர்ஸ்ட் லவ். இந்த இங்கேயும் வச்சுருக்கேன் பாருங்கள், சிங்கப்பூர் ஸ்லிம். நாளைக்கு மொட்டு வருவாங்க, நாளைக்கு சாரி நாளைக்கு பூத்துருவாங்க மொட்டுக்கள். இப்போ எல்லாம் மழை பெஞ்சதுக்கு எல்லாம் வந்து அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் இங்கே பார்க்கலாம், இங்கேயும் ரெட் சன் இருக்குது பாருங்கள், இங்கேயும் ரெட் சன் பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு தான் வரேன். இது ஃபுல்லுமாக பூத்துருச்சுங்க பாருங்கள், இது எல்லாமே பூத்தாச்சுங்க. இது ரெட் சன். அப்புறம் இங்கே பிம் சாம்போ, பிம் சாம்போ வா, பெரிய பெட்டலாக இருக்குது. பிம் சம்போ செம்மையாக இருக்குல்ல கலரு. இந்த இங்கே ஒன்று இருக்குது. அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க பாருங்களேன். பிம் சம்போ சீட் கட்டியிருக்குது.
வா, சூப்பராக இருக்குல்ல கலர் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. காலையில் கூட இதே போல் தான் இருக்கும். நம்ம வந்து ஈவினிங் லைட் வெளிச்சம் கொஞ்சம் நமக்கு கம்மியாக தான் இருக்குது. சன்லைட் வெளிச்சம் கம்மியாக இருக்கா. நிறைய பேர் வந்து அழகாக இருக்குன்ட்டு ஒரு சிலர், அப்புறம் இன்னொருத்தர் நல்லா எடிட்டிங் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து அப்படியே தாங்க எடு கேட்ச் பண்ணி எடுத்து போடுறேன். எடிட்டிங்லாம் கிடையவே கிடையாது. அதில் என்ன இருக்கோ அதே போல் தான் போடுறேன். அப்புறம் பாருங்க, இந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், அப்படியே பதவெல்லாம் ஆகிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க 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 ஃபுல்லாகவே வந்திருக்குது. சரி வாங்க, அந்த பக்கம் கொஞ்சம் வச்சுருக்குறோம், அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்களேன், இங்கேயும் லெமன் வச்சுருக்கிறேன். லெமன் பா, நான் ஒரு சமயம் லெமன் வந்து பூவை பார்க்கணும் பார்க்கணும் கூட்டமாக வச்சு பார்க்கணும் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போது செமையாக இருக்குது. இங்கே பாருங்களேன், சீடு எப்படி இருக்குது, அப்படியே போடுவோம் இதில். இங்கேயும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கீழெல்லாம் விழுந்துருக்குது, அப்படியே போட்டுடலாம். இங்கேயும் பாருங்கள், ஏன்னா பூ பார்க்க பார்க்கலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீடு எடுத்துகிட்ருக்குறாங்க. சரி, இல்லைன்னா அது பாருங்கள், அதே நிறைய கீழே விழுந்துருக்குது. இந்த பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள், சீடு சூப்பராக இருக்குது, வயபிளாக இருக்குது நல்லா. அப்படியே மூட்டுக்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், சீட் போட்டு வளர்ந்தது சிட்ரினா. பா, செம்மையாக இருக்குது கலரு, டார்க்கு. இந்த கிராஸஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குதுல்ல க்ரீனு. சரி வாங்க, இங்கே பாருங்கள், ரயாரி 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 அவைலபிள் தாங்க. அழகாக இருக்குது பாருங்க ரயாரி. நிறைய முட்டுக்களோடெல்லாம் இருக்கிறாங்க. அடுத்து இங்கே கோல்டன் த்ரெட்டு, கோல்டன் த்ரெட் இந்த லைன்ஸ் தாங்க ஹைலைட்டு. கோல்டன் த்ரெட்டில் கலர் லைட் ஆயிடுச்சு கோல்டன் த்ரெட். அப்புறம் லுகாங்கிங், லுகாங்கிங் பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், இது எல்லாமே பூத்தது தாங்க, எல்லாமே பூத்த ஸ்டாக் தான். இப்போ கண்டினியூஸாக திருப்பி அகைன் மொட்டு வந்துருச்சு. இது எல்லாமே பூத்தது தாங்க லுகாங்கிங். அப்புறம் அங்கே ஆரஞ்சு பீம் மொட்டு இன்றைக்கி பூத்துருக்கணும், ஆனால் விற்காமல் விட்டுட்டோம். அதுவும் அப்படியே தான் இருக்குது பாருங்கள்.
நான் பார்க்கும்போது மொட்டோடு இருந்ததுங்களா, சரி விரிஞ்சிரும்னு நினச்சி பார்த்தேன். பார்த்தா விரியவே இல்லை. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. அட, அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்குது. சரி வாங்க, இந்த இந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே வந்து எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி நாற்று விடணும். இங்கே பாருங்களேன், ஒரு தேங்காய் வேறு விழுந்துருக்குது. ஆ மேலே மரத்துலேருந்து விழுந்துருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், சான் ஆண்டோனி நல்ல பெருசாக ப்ராடாக வர்றவங்க. ஆ மிஸ் ரூபி, மிஸ் ரூபி அட சீடு என்னடா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே இவங்க. மிஸ் ரூபி ஆ பார்த்து எடுத்துட்டோம். திருப்பி மொட்டுக்கள் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், அடடா நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் எடுக்கணும். ஆ அப்படியே எடுத்துடலாம். அதுக்குள்ளே ஒன்று போச்சு இல்லையா, அதை அப்படியே எடுத்துடலாம்.